ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பூலித்தேவரை பற்றி பார்க்க போகிறோம். பூலித்தேவர் தான் நம்ம இந்தியாவிலேயே முத முத ஆங்கிலேயர்களை எதிர்த்த முதல் ஆள். பூலித்தேவரோட காலம் அப்படின்னு பார்த்துட்டா 1755லேருந்து 1767, இந்த 12 வருடத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல் பூலித்தேவர் அப்படின்னா யாருன்னா இவர் ஒரு பாளையக்காரர். ஓகே, பாளையக்காரர். பாளையக்காரர்கள் வந்து 4 திசையில் இருப்பாங்க. இருந்தாலும் 2 பாளையக்காரர்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருப்பாங்க. யார் யார் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, ஒன்று கிழக்கு, இன்னொன்று மேற்கு. கிழக்கு, இன்னொன்று மேற்கு. ஆக்சுவலாக நம்ம மேப் இப்படி தானே வரும். இது வந்து நம்மளுக்கு கிழக்கு, இது வந்து மேற்கு. அதனால நான் அப்படி எழுதியிருக்கேன். ஓகே, கிழக்கு அப்படின்னு பார்த்துட்டோம்னா கிழக்கு திசையில் என்னென்ன பாளையங்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா சாத்தூர், சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. பாஞ்சாலங்குறிச்சி. ஓகே, இதே மேற்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துட்டேன்னா மேற்கு திசையில் என்ன இருக்குது அப்படின்னா ஊத்துமலை, ஊத்துமலை, தலைவன் கோட்டை, தலைவன் கோட்டை, நடுவக்குறிச்சி, நடுவக்குறிச்சி, நடுவக்குறிச்சி. ஊத்துமலை, தலைவன் கோட்டை, நடுவக்குறிச்சி. ஒரு ஷார்ட்கட் மாதிரி வச்சுக்கோங்க. ஊத்துமலையில நம்ம தலைவன் இருப்பார், அவர் நடுநிலையாக தான் இருப்பார். நடுவக்குறிச்சி. அவர் சிங்கம் மாதிரி இருப்பார், சிங்கம்பட்டி, சிங்கம்பட்டி. அவர் கூட தான் சேரணும், சேத்தூர். ஓகே, இந்த பூலித்தேவர் வந்து மேற்கு பாளையக்காரர். மேற்கு திசையில இருக்கிற பாளையக்காரர்களே மிகுந்த செல்வாக்கு படைத்தவர் தான் நம்மளோட பூலித்தேவர். ஓகே, இப்போ பூலித்தேவர் அப்படின்னு நம்ம பார்த்தாச்சு. இவர் வந்து மேற்கு பாளையக்காரர்னு பார்த்தாச்சு. இவரோட கண்ட்ரோல்ல எத்தனை கோட்டைகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இவரோட கண்ட்ரோல்ல மொத்தம் 3 கோட்டைகள் இருக்கு. ஓகே, நெற்கட்டும் செவல், நெற்கட்டும் செவல், செவல், வாசுதேவ நல்லூர், வாசுதேவ நல்லூர், வாசுதேவ நல்லூர், அப்புறம் பனையூர் அப்படின்னு சொல்லிட்டு 3 கோட்டைகள் வந்து இவர்கிட்ட இருக்கு. ஓகே, இப்ப இவரை பத்தி படிக்கும்போது நம்ம எத்தனை ஆங்கிலேயர்களை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா 4 4 ஆங்கிலேயர்களை பத்தி தான் பார்க்க போறோம்.
4 பேரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த 4 பேர் யாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கர்னல் ஹெரான். Kernel Heron. Okay, அடுத்து மாபூஷ் கான். இந்த மாபூஸ் கான் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா ஆற்காட்டு நவாப்போட சகோதரர். ஆற்காட்டு நவாப்போட தம்பி, நவாப்போட சகோதரர். ஓகே, அடுத்து நம்ம பார்க்கறது ஃபர்ஸ்ட் கர்னல் ஹெரான், ரெண்டாவது மாபூஷ் கான், அடுத்து யூசுப் கான். யூசுப் கான். ஓகே, உங்களுக்கு தெரியும் யூசுப் கான் அப்படின்னா மருதநாயகம். அவர் வந்து முன்னாடி மருதநாயகம் அப்படிங்கிற பேரால் இருப்பாரு. அப்புறம் ரெண்டாவது மதம் மாறினதுக்கு அப்புறம் அவரை கான் சாஹிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கான் சாஹிப். அப்புறம் யூசுப் கானுன்னு சொல்லுவாங்க. அடுத்து நாலாவதா பார்க்குறவர் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவர் பேர் என்னன்னா captain Campbell. Captain Campbell. Campbell. Okay, இந்த 4 பேர் தான் பூலித்தேவரோட ஹிஸ்டரியில் நம்ம படிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்க்குறது யாருன்னா கர்னல் ஹெரான். இவர் ஒரு படை தளபதி. அடுத்து ரெண்டாவது பார்க்குறது மாபூஷ் கான். இவர் ஆற்காட் நவாபோட சகோதரர். இந்த கர்னல் ஹெரானும் மாபூஷ் கான் இவங்க 2 பேரும் சேர்ந்து 1755ல மார்ச் மாசத்துல போயிட்டு மதுரையும் திருநெல்வேலியும் பிடிக்க போவாங்க. ஃபர்ஸ்ட் இவங்களோட படைகளை பார்த்ததுமே மதுரை வந்து அடிபணிஞ்சிரும், மதுரை பிடிச்சிருவாங்க. அடுத்து திருநெல்வேலியை நோக்கி அவங்க வந்துட்டு இருப்பாங்க. மேப் படி உங்களுக்கு இப்படி பார்த்துட்டீங்கன்னா இப்படி இருக்கும். மதுரை மேல இருக்கும், திருநெல்வேலி கீழே இருக்கும். திருநெல்வேலி நோக்கி வந்துட்டு இருக்காங்க. அப்படி வரும்போது அவங்களுக்கு சில ரீசன்னால, அதாவது படைக்கருவிகள், ஊழியர்களோட அந்த படை வீரர்களோட ஊதியம், இந்த மாதிரி சில ரீசன்னால இதெல்லாம் தள்ளி போகும். அப்படி தள்ளி போகும்போது சரி ஓகே நம்ம திருப்பி மதுரைக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் மதுரைக்கே போயிடுவாரு. யாரு? இந்த கர்னல் ஹெரான். அப்படி போன இவரை கிழக்கிந்திய கம்பெனி என்ன பண்ணும் அப்படின்னா நிரந்தர பணி நீக்கம் செஞ்சிருவாங்க. ஓகே, அப்ப ஹெரான் அப்படின்னவர்னா 1755 மார்ச் மாசம் மதுரையை பிடிச்சிடுறாரு, திருநெல்வேலி நோக்கி வராரு. அதுக்கப்புறம் சில ரீசன்னால ரிட்டர்ன் மதுரைக்கு போறாரு. அவர் அதோட கம்பெனி வந்து நிரந்தர பணி நீக்கம் பண்ணிரும். அடுத்து யார் இருப்பாங்க? மாபூஸ் கான் தான் இருப்பாரு. மாபூஸ் கானுக்கும் நம்ம பூலித்தேவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவருக்கு வந்து முக்கியமான ஒரு போர் ஒன்று இருக்கு. அது என்னன்னா களக்காடு போர். களக்காடு போர். ஓகே, இந்த களக்காடு அப்படிங்கிற இடத்துல நடந்த போர் யார் யாருக்கு நடந்திருக்கு அப்படின்னா பூலித்தேவருக்கும் மாபூஷ்கானுக்கும் இடையில தான் நடக்கும். இந்த இடத்துல நீங்க பாத்துட்டீங்கன்னா இந்த களக்காடு போர்ல மாபூஷ்கான் கிட்ட எத்தனை பேர் இருந்தாங்க, பூலித்தேவர் கிட்ட எத்தனை பேர் இருந்தாங்க அப்படின்னு பாத்துட்டோம்னா பூலித்தேவர் கிட்ட மாபுஷ்கான். பூலித்தேவர்கிட்ட 2000 பேர் இருக்காங்க. மாபுஸ்கான் கிட்ட 1600 படை வீரர்கள் இருக்காங்க. பூலித்தேவர் வந்து திருவிதாங்கூர் மன்னரோட உதவியோட இந்த 2000 பேர் அவருக்கு யார் அனுப்புனாங்க அப்படின்னா திருவிதாங்கூர் மன்னர் தான் அனுப்பியிருப்பாரு. திருவிதாங்கூர் மன்னர் 2000 பேர் அனுப்பியிருப்பாங்க. அடுத்து மாபுஸ்கான் கிட்ட 1600 பேர் இருப்பாங்களா? இதுல 1000 பேர் வந்து கம்பெனி அனுப்பியிருக்கும். 600 பேரை வந்து நவாப் அனுப்பியிருக்கும். ஓகே, நம்ம பூலித்தேவருக்கு மாபுஷ்கானுக்கு நடக்கிற போர் வந்து களக்காடு போர். இதுல பூலித்தேவர்கிட்ட 2000 பேர் இருக்காங்க. திருவிதாங்கூர் மன்னர் அனுப்பின 2000 பேர். மாபுஷ்கான் கிட்ட 1600, அதுல 1000 பேரை கம்பெனி அனுப்பிச்சு, 600 பேரை நவாப் அனுப்பிச்சு. இங்க கடுமையா போர் நடக்குது. இந்த போர்ல யாரு வெற்றி பெறாங்க அப்படின்னு பார்த்துட்டா பூலித்தேவர் தான் வெற்றி பெறாரு. ஓகே, களக்காடு போர்ல வெற்றி பெற்றது யாரு அப்படின்னா பூலித்தேவர். அடுத்து பார்த்துட்டா திருவிதாங்கூர் மன்னர் வந்து உதவி செய்ய ஆரம்பிச்சிட்டாரா? அவரோட உதவி மூலமா 1756ல இருந்து 1700 வந்து நவாப்பை எதிர்க்கிறதையே தன்னோட முதற் கடமையா வச்சு செஞ்சுட்டு இருப்பார். ஓகே, இந்த மாபூஸ்கான் யாரு? ஆற்காட்டு நவாப்போட சகோதரர். இவங்களுக்கு களக்காடு போரோட முடிஞ்சுது. அடுத்து இவருக்கு போயிடுவாரு. அடுத்து நம்ம பார்க்க போறது யூசுப் கான். யூசுப் கான், மருதநாயகம், கான் சாஹிப் மூணுமே ஒன்று தான். இவர் வந்து அடுத்து எங்க வந்து பூலித்தேவரை அட்டாக் பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா நெற்கட்டும் செவல் அப்படிங்கிற அவரோட கோட்டையை பிடிக்கிறதுக்காக இவர் வந்து ஃபைட் பண்றாரு. அந்த ஃபைட் வந்து அதாவது பீரங்கி படையெல்லாம் வாங்கி ஒரு செப்டம்பர் மந்த்ல ஒரு பீரங்கி படை வாங்குவார். செப்டம்பர் 1760ல வாங்கிட்டு நெற்கட்டும் செவல், பூலித்தேவருக்கு 3 கோட்டைகள் இருக்குன்னு பார்த்தோமா, அதுல நெற்கட்டும் செவலை பிடிக்கிறதுக்காக 2 மாதம் முற்றுகையிடுறாரு நெற்கட்டும் செவலை பிடிக்கிறதுக்கு. ஓகே, கடைசியா என்ன பண்றாரு, 3 கோட்டையும் பிடிச்சிடுறாரு. எப்ப பிடிக்கிறாரு அப்படின்னா யூசுப் கானு பூலித்தேவரோட 3 கோட்டைகளையும் பிடிச்சிடுறாரு. எப்ப அப்படின்னா 1761 மே 16ல. ஓகே, 1761 மே 16ல பிடிச்சிடுறாரு. அதனால என்ன பண்றாரு, பூலித்தேவர் மறைஞ்சு வாழ ஆரம்பிச்சிடுறாரு. அதுக்கடுத்து யூசுப் கான் என்ன பண்றாருன்னா பூலித்தேவரை வந்து ஒரு பாளையக்காரர்களை ஒரு பேச்சுவார்த்தை கூப்பிடுறாரு. எப்ப அப்படின்னா கம்பெனி கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாமலே இந்த 1761க்கு அப்புறம் 3 கோட்டையிலும் பிடிச்சிட்டாரு. அப்புறம் போயிட்டு இருக்கு, அப்படியே நான் எல்லாமே போயிட்டு இருக்கும்போது அவர் வந்து பேச்சுவார்த்தைகளுக்கு கூப்பிடுறாரு. இந்த இவர் பேச்சுவார்த்தை கூப்பிட்டதை கம்பெனி கிட்ட இன்ஃபார்ம் பண்ணல. அது இன்ஃபார்ம் பண்ணல அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக 1764ல யூசுப் கான், மருதநாயகம், கான் சாஹிப் அப்படின்னு அழைக்கப்படுற இவரை தூக்குல போட்டுடுறாங்க. ஓகே, தூக்குல போட்டுறாங்க. அதோட யூசுப் கானோட கதை முடிந்தது.
1764ல யூசுப் கானை தூக்கில் போட்டதுக்கப்புறம் நாடிழந்த நிலையில இருக்காருல்ல நம்ம பூலித்தேவர், அவர் என்ன பண்றாரு, வந்து நெற்கட்டும் செவலை புடிச்சிடுறாரு. நெற்கட்டும் செவல் தன்னோட கோட்டையை புடிச்சிடுறாரு. அதாவது மீட்டு மறுபடியும் அதில் வந்து உட்காந்துட்டாரு. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா கடைசியாக வர்றது கேப்டன் கேம்பல். இவர் 1767ல வந்து பூலித்தேவரோட சண்டை போட்டு ஒரு வழியாக அந்த நெற்கட்டும் செவலை பிடிச்சிடுறாரு. நாடிழந்த நிலையில சுற்றி திரிஞ்சிட்டு இருந்த பூலித்தேவர் அதுக்கப்புறம் இறந்து போயிடுவார். ஓகே, அதுக்கப்புறம் நம்ம தமிழ் ஆளுகளை ஒருத்தர் படிப்போம். பூலித்தேவர் அப்படின்னு படிக்கும்போது நம்ம இன்னொருத்தர் யாரை படிப்போம்னா ஒண்டி வீரர் அப்படிங்கிறவரை படிப்போம். ஒண்டி வீரர் இவர் வந்து பூலித்தேவரோட படைப்பிரிவுகள் ஒன்றுக்கு தலைவராக இருப்பார். ஒரு சமயம் வந்து இவரோட கொய்ததுக்கு எனக்கு கிடைச்ச பரிசு அப்படின்னு சொல்லி பெருமையாக சொல்லியிருப்பார் தன்னோட கை இருந்ததை. ஓகே, பூலித்தேவர்னா யாரு? பாளையக்காரர், மேற்கு பாளையக்காரர்களின் செல்வாக்கு மிகுந்தவர் அப்படின்னு பார்த்துட்டோம். ஆங்கிலேயர்களை எதிர்த்த முதல் வீரரும் இவர் தான். அவருக்கு 3 கோட்டைகள் இருக்குது. அப்புறம் கிழக்கு பாளையக்காரர்கள், மேற்கு பாளையக்காரர்களை பற்றி படித்தோம். களக்காடு போர், பூலித்தேவர்னு வந்துட்டாலே களக்காடு போர் தான். மொத்தம் 4 ஆங்கிலேயர்களை பற்றி படிக்கிறோம். அதில் கடைசியாக வந்து பூலித்தேவரை வந்து கடைசியாக 1767ல அந்த நெற்கட்டும் செவலை பிடிச்சி வெளியே அனுப்புனது யாரு அப்படின்னா கேப்டன் கேம்பல். இந்த 67க்கு அப்புறம் பூலித்தேவர் என்ன ஆனாரு அப்படின்னு தெரியாது. ஏன்னா நாடாளுமன்ற நிலையில சுற்றி திரிஞ்சு அவர் இறந்ததா சொல்லப்படுது. ஓகே, இவ்வளோ தான் பூலித்தேவர் பற்றி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் and all the best.